அடிமைத்தனத்திலிருந்து நம்மளை பாதுகாப்பது எது? ஆறு விதமான கட்டுப்பாடுகள் இருக்குது. அடிமைத்தனத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய க ஆயுதம் எதுன்னா ஆறு விதமான கட்டுப்பாடுகள். அதன் மூலம் உங்கள் நீங்கள் அடிமைத்தனத்திலிருந்து பாதுகாத்து கொள்ளலாம். அடிமைத்தனம்னா எது? உணவு அடிமைத்தனம், உணவுக்கு அடிமையாகிறது. அப்புறம் வந்து சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாகிறது. உணவு கட்டுப்பாட்டின் மூலம் உணவு உணவுக்கு அடிமையாகிறத தடுக்க முடியும். உணவு கட்டுப்பாடு எனும் ஆயுதத்தின் மூலம் அந்த உணவுக்கு அடிமையாகிற அந்த அந்த அவரை நாம் வீழ்த்த முடியும். உணவு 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 அடிமைத்தனம் இருக்குல்ல, அவரை வீழ்த்தணும்னா உணவு கட்டுப்பாடு என்கிற ஆயுதம் தேவை. அது மாதிரி சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனத்தை வீழ்த்த வேண்டுமென்றால் தூங்குவதில் கட்டுப்பாடு தேவை. பொழுதுபோக்கு அடிமையாகிறாங்க, அடிமைத்தனம். ஆறு விதமான அடிமைத்தனம் இருக்குது. அடிமைத்தனத்தில் ஆறு விதமான அடிமைத்தனம். அதில் வந்து இப்போ தூங்குவதுக்கு அடிமையாகிறது. எப்போ பார்த்தாலும் படுத்துட்டு ரொம்ப நேரம் காலையில் எந்திரிக்காமல், அதிகாலையில் எழுந்திருக்காமல் ரொம்ப லேட்டாக எழுந்திருக்கிறது, அந்நைட்டில் தூங்குறது, ரொம்ப பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு தூங்குறது, அதிகாலையில் அதிகாலையில் எழுந்திருக்காமல் ஏழு எட்டு மணி வரைக்கும் தூங்குறது, இந்த தூக்கத்துக்கு அடிமையாகிறது. அதுக்கான தூங்குவதில் கட்டுப்பாடு. இரவு ஒம்பது மணிக்கு படுத்துட்டு அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். அந்த அடிமைத்தனம் என்பது. அடுத்த அடிமைத்தனம் என்பது என்னது? பொழுதுபோக்கு அடிமைத்தனம் சொல்லிட்டோமோ, அந்த மாதிரி மொபைல் ஃபோனுக்கு, டிவிக்கு பொழுதன்னைக்கும் பார்த்துட்டே கிடக்கிறது. இப்போ காலையில் எழுந்த உடனே பார்க்குறது, மத்தியானம் எனி டைம் அந்த மொபைல் அதுக்கு அடிமையாகிறது, டிவிக்கு அடிமையாகிறது, சினிமாவுக்கு அடிமையாகிறது. அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா அந்த அடிமைத்தனத்தை பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. என்ன பண்ணோம்? எல்லா வேலையும் நம்ம நம்ம செய்ய வேண்டிய எல்லா வேலையும், கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டுக்கு அப்புறம்தான் இந்த பொழுதுபோக்கு, மொபைல் ஃபோன் அதிலெல்லாம் பொழுதுபோக்குற டிவி, இதில் உள்ள பொழுதுபோக்கு அம்சங்களை நான் பயன்படுத்துவேன், பொழுதுபோக்குவேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து கடைபிடிக்கணும். இல்லை எல்லா வேலையும் நான் முடித்தேன், எனக்கு இன்றைக்கி இப்போ டிவி பார்க்குறதுக்கே மொபைல் ஃபோன் பார்க்குறதுக்கே நேரம் இல்லைன்னா பரவாயில்ல, அடுத்த நாள் பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதுதான் பொழுதுபோக்குவதில் உள்ள கட்டுப்பாடு. அப்புறம் பண்புகளில் கட்டுப்பாடு. நல்ல பண்புகளை, பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். நல்ல பண்புகளில் கட்டுப்பாடு. ஏன்னா பணத்துக்கு அடிமையாகி லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க, ஊழல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, திருட ஆரம்பிச்சிருவாங்க, ஏமாற்ற ஆரம்பிச்சிருவாங்க, கடன் வாங்கி திருப்பி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி கெட்ட பண்புகளில் இருந்து கா காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மையான வழியில் வருகிற பணத்திற்கு மட்டும்தான் ஆசைப்படணும். இதுதான் வந்து பண்பு கட்டுப்பாடு என்பது. அடுத்து வந்து ப பார்த்திங்கன்னா உறவு முறை கட்டுப்பாடு. தீய உறவினர்களிடம், தீய நண்பர்களிடமிருந்து, மூட நம்பிக்கை நிறைந்த உறவினர்களிடமிருந்து, நண்பர்களிடமிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவர்களிடம் வந்து தயவுதாட்சணம் தனியாக கூட இருந்துட்டு போடலாம். நீங்கள் யாருமே உங்களுக்கு நண்பர்கள் இல்லையா பரவாயில்ல, ஆனால் என்றைக்குமே நண்பர்கள் இல்லை எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு போய் தீய பண்புடையவர்களிடம் போய் மா பழ பழகி எனக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிக்கிற மாதிரி பெருமைப்படுத்திக்க கூடாது. அதுக்கு தனியாகவே இருந்துட்டு போகலாம். தீய நண்பர்கள், தீய உறவினர்கள், மூட நம்பிக்கை நிறைந்தவர்கள், உங்கள் கொள்கைக்கு முரணானவர்கள், இவர்களோடு பழகுவதை விட தனியாக கூட இருந்துட்டு போகலாம். இதுதான் உறவுமுறை கட்டுப்பாடு. இந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகள் தான் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடியது. இப்போ உங்கள் கணவனுக்கு அடிமையாகிறது. கணவன் சொல்கிற மாதிரி பெண்கள் என்ன பண்ணுவாங்க, இப்போ கணவன் சொல்லுவார், நீ வேலை வே வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னா இவர் உடனே சரிங்க அப்படின்றவாங்க. வேலைக்கு நீ என்ன என்ன போகக்கூடாதுன்னு சொல்கிறது, அது என்னுடைய அடிப்படை உரிமை, ஒன்றெல்லாம் நான் கையேந்திட்டு இருக்க முடியாது, என்னுடைய சுயமரியாதை சம்மந்தப்பட்டது. வேலைக்கு போகக்கூடாது, வேலைக்கு நான் போகவே கூடாதுன்னு நீ பிடிவாதம் பிடிச்சா நீயே எனக்கு தேவையில்ல, நீ போயிட்டு வா, நான் தனியாக கூட இருந்துருவேன் அப்படி சொல்லணும் ஒரு பெண். அந்த மாதிரி கணவனுக்கு அடிமையாகிறது, இந்த மாதிரி உறவு முறைக்கு அடிமையாயிடுவாங்க. ம ம ஏதோ மனைவிக்கு அடிமையாகிறது, கணவனுக்கு அடிமையாகிறது. இப்போ வேலைக்கு நான் போக மாட்டேன்னு ஒரு பெண் சொல்கிறான்னா போக வைக்கணும் ஒரு ஆண். ஏ எப்போ அவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரியாவது நீ வீட்டில் இருந்தாவது நீ ஒரு பணத்தை சம்பாதிப்பதற்கான ஒரு வேலையை செய், ஏதாவது ஒரு வழியில் அவருடைய இயல்புக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி உறவு முறைக்கு அடிமையாகிடக்கூடாது. அந்த மாதிரி உறவு முறைக்கு இந்த மாதிரி ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் மட்டும்தான் இந்த அடிமைத்தனத்தை வெல்ல முடியும். அடிமைத்தனம் அடிமைத்தனம்னு சொல்கிறோம்ல, அந்த அடிமைத்தனங்கிறது என்ன? முதல்ல உணவுக்கு அடிமையாகிறது முதல் அடிமைத்தனம். எல்லா அடிமைத்தனத்திற்கும் மூல காரணமே இந்த உணவுக்கு அடிமையாகிறது தான். உணவுக்கு அடிமையாகிறதுனால தான் அந்த மாதிரி உப்பு கலந்து தானிய உணவுகளை சமைக்கிறதுக்கும் மாமிச உணவுகளை சுவையாக சமைத்து போடுவதற்காக தான் பெண்களை வீட்டிலே உட்கார வச்சாங்க. அது ஒரு காரணம். பெண்களை வீட்டிலே உட்கார வச்சதுக்கு அது ஒரு காரணம். அதனால் உணவுக்கு அடிமையாகக்கூடாது. அவங்கவுங்க உணவுகளை அவங்கவுங்களே சமைக்கணும், பிறரை அடிமைப்படுத்தக்கூடாது. அவங்கவுங்க உணவுகளை அவங்கவுங்களே சமைக்கணும். இதுதான் உணவு உணவு அடிமைத்தனத்திலேருந்து விடுபடு. ரொம்ப கஷ்டமான விஷயம் இதெல்லாம். அப்புறம் ரெண்டாவது வந்து தூங்குவதில் கட்டுப்பாடு. இரவு ஒம்பது மணிக்கு படுத்துட்டு அதிகாலை நாலு மணிக்கு இது தூக்கத்துக்கு அடிமையாகிறாங்களோ அந்த அடிமைத்தனத்தை வெல்ல வேண்டும் என்றால் தூங்குவதில் கட்டுப்பாடு. இரவு ஒம்பது மணிக்கு படுத்துட்டு அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்கணும். இரவு ஒம்பது மணிக்கு படுத்துட்டாலே அதிகாலை நாலு மணிக்கு எழுந்திரிக்கிற ஈஸி. அப்புறம் வந்து உடற்பயிற்சி கட்டுப்பாடு. காலையிலையும் மாலையிலையும் உடற்பயிற்சி செய்யணும். இது வந்து உடற்பயிற்சி கட்டுப்பாடு. இல்லைன்னா சோம்பேறித்தனம் வந்துடும். சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாக சும்மாவே இருக்கிறதுக்கு ஒரு அடிமையாக இருக்கிறது. அப்போ உடற்பயிற்சி செய்யும்போது உடம்புல ஒரு வலி இருக்கும். அந்த வலி வந்து சுறுசுறு அது வந்து நம்மளை சும்மா இருக்க விடாது, சோம்பேறியாக இருக்க விடாது, எதாவது செய்யணும்னு தோணும். பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் சாயந்தரமாக தான் நம்ம மொபைல் ஃபோன் டிவியெல்லாம் பார்க்கணும். நீங்கள் இடையில பார்த்துட்டீங்க, அஞ்சு நிமிஷம் பார்த்தாலே கொஞ்சோண்டு விஷத்தை சாப்பிட்டதுக்கு சமானம். நீங்கள் ப வேறு பயனுள்ள வேலைகளை, கஷ்டமான வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. ஒரு பத்து நிமிஷம் காலையில் நீங்கள் மொபைல் ஃபோன் பாருங்கள், ஏதோ சினிமா பாட்டு பாருங்கள், அவ்வளோதான் காலி. நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக அவ்வளோதான். மனசு வந்து அந்த இறுக்கத்தை இழந்து விடும், அழுத்தத்தை இழந்து விடும், அந்த மன ஒருமைப்பாட்டை இழந்து விடும் அது.
அந்த அளவுக்கு பொழுதுபோக்குவதில் கட்டுப்பாடு ரொம்ப இன்றியமையாதது. அப்புறம் பண விஷயத்தில் கட்டுப்பாடு. பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், ஏமாற்றக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, கையூட்டு பிற கமிஷன் அடிக்கக்கூடாது, இப்போ கடன் வாங்கிட்டு திருப்பி கொடுக்காம இருக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது. அந்த மாதிரி பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும் யாரையும் அந்த அது ரொம்ப முக்கியம். அப்புறம் உறவு முறையில் க நல்ல பழக்கம் உடையவர்களோடு பழக வேண்டும். இந்த நல்ல பழக்கம் உடையவர்கள் கொள்கையில் லட்சியவாதிகளோடு பழக வேண்டும். லட்சியவாதிகள், நல்ல பழக்கம் உடையவங்க, நேர்மையானவர்களோடு பழக வேண்டும். தீய பண்புடையவர்களை தயவுதாட்சணம் இல்லாமல் கழட்டி விட்டுறணும், விலகிடணும், சொல்லாமலே விலகிடணும், மென்மையாக விலகிவிட வேண்டும். அதுக்காக பகைச்சிக்க வேண்டாம், மென்மையாக விலகிடணும். இந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகளை கடைபிடித்தால் யாராக இருந்தாலும் அடிமைத்தனத்தை வெல்வதற்கு இந்த ஆறு விதமான கட்டுப்பாடுகள் தேவை. யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், லட்சியவாதியாக மாறலாம்.